வணக்கம் மக்களே, நம்ம தூத்துக்குடிகொத்தனார் யூடியூப் சேனல் வந்து இப்போ நம்ம சைட்டில் காலையிலேருந்து வேலை பார்த்துட்ருக்கோம். ஒத்தையில் தான் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற மண்ணை கல் எல்லாத்தையும் பிரித்து அள்ளி போட சொன்னாங்க. அள்ளி உள்ளே மண் மொத்தத்தையும் அள்ளி உள்ளே போட சொன்னாங்க. நானும் வந்து ஒரு மத்தியானத்துலேருந்து அள்ளி போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு குமியல் மண், அடுத்து பாருங்கள் இது ஃபுல்லாக கருங்கல், இது மண், கப்பி வருங்க எல்லாம் சேர்ந்து எடுத்து ஒரு சைடு ஃபுல்லாக பிளாக் கல் எடுத்து போட்டிருக்கேன். இன்னும் அங்கே இருக்குது. இப்போ நான் எடுத்து வச்சது வெறும் காவாசி தான் இருக்கும் போல், இன்னும் முக்கால்வாசி இருக்குது. ஒத்தையில் எப்படி மக்களே தூக்கி போவாங்க. முடிஞ்ச அளவு எடுத்து போட்டேன். மணி 5:55 ஆகிட்டு. இன்னொரு 10 சட்டி அள்ளி போட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் மக்களே. இன்னும் நாளைக்கு தான் பார்க்கணும். மேஸ்திரிட்ட சொல்லிட வேண்டியதான். எவ்வளோதான் ஒரு மனுஷன் வேலை பார்க்க. ஓகே மக்களே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இன்றைக்கி இப்போ வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தூத்துக்குடிகொத்தனார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு அப்டேட் நாளைக்கு பார்க்குற வேலைகளை அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள் மக்களே.